அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. இறைவனுடைய அருளாலே ஆனி மாத rasi palan. ஆனி மாதம் அப்படிங்கிறது இந்த உத்தராயண காலத்தில் கடைசி மாதம். அடுத்தது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாக போகுது ஆடியிலிருந்து. அப்போ இந்த ஆனி மாதத்துக்கு எப்பயுமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இயற்கை சில மாற்றங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லா வருஷத்துலேயுமே இது நடக்கும். நீங்கள் உடனே எதுவும் பயந்துடலாம் வேண்டாம். எல்லா வருஷத்துலேயும் ஆனி மாதத்தில் இயற்கை நமக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். வைகாசி பதினஞ்சு தேதியிலேருந்து அது தெரிய ஆரம்பிச்சிடும். அதாவது உங்களுடைய கணக்குக்கு நான் சொல்லும் பொழுது ஜூன் மாதம் பதினஞ்சு தேதியிலிருந்து நமக்கு வந்து ஜூலை மாதம் பதினஞ்சு தேதிக்குள்ளவே பார்த்திங்கன்னா நமக்கு இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இயற்கைக்கு விரோதமாக எதையும் செயல்பட வேண்டாம். முக்கியமாக மலை பிரதேசங்களில் இருக்கிறவர்கள் மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும். மலை பிரதேசங்களில் இருக்கிறவங்க ஒரு சேஃபான பகுதியில் இருக்கலாம். இல்லை உங்கள் இடத்த சேஃபாக எப்படி மாற்றிக்கணும்னு நீங்கள் முடிவு செஞ்சுக்குங்க. இந்த ஆனி மாதம் நமக்கு என்னென்ன லாபங்கள் ஏற்பட போகுது, எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இயற்கையோடு போராட வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். இயற்கையோடு நம்ம இயற்கையை எப்படியாவது முறை முறியடிச்சிருவோம் அப்படின்னு இயற்கைக்கு புறம்பாக எதுவுமே செய்ய வேண்டாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சூறாவளி காற்றுகள் நிறைய வீசும். காற்றுடைய தன்மை அதிகரிக்கும். ஆடியில் வரக்கூடிய காற்று ஆணி கடைசியில எல்லாமே அதிகமாகிடும். எப்பயுமே ஆடியில் தான் அம்மி பறக்கும் அப்படின்லாம் பழைய பழமொழி இருக்குது. இப்போ என்னென்னா ஆனி மாதமே காற்று மேல் காற்று அதிக ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த காற்று விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. நெருப்பு விஷயங்களில் கவனமாக இருங்க. அக்னி, அதே மாதிரி காற்று. அதே மாதிரி கர்நாடகா, கேரளா போன்ற இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கனத்த மழை, அதிகமான மழை பொழிய வாய்ப்புண்டு. அப்போ இது இயற்கையாகவே இந்த மாதம் நடக்கும். அதில் நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமாக இந்த வருஷத்தில் எதிர்பார்க்க வேண்டிய கட்டாயமாக இருக்குது. அதே மாதிரி கடலில் நில அதிர்வு ஏற்படும். மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்களில், பீகார் போன்ற வட மாநிலங்களில் அதிகமான மழை, வெள்ளம், ஆந்திரா ஆந்திரா பகுதியிலையும் காற்று வெள்ளங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் கவனமாக இருப்பது அவசியம். இதுதான் இப்போ நம்ம சொல்கிறோம். இயற்கை வந்து எந்த சூழ்நிலையில் எப்படி நம்மளை கொண்டு போகுதுன்னு தெரியாது. இதெல்லாம் நடக்க போகிறது நமக்கு உறுதியாக இருக்கிறதுனால இந்த இடத்துல நம்ம இந்த மாதத்தில் கவனமாக இருந்தால் போதுமானது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சூறாவளி காற்று தான். அதிகமான சூறாவளி காற்றுகள், புயல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த பகுதிகளெலாம் இருக்குது. மழையுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். மகாராஷ்டிரா போன்ற இடங்கள்லையும் மழையுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். முக்கியமாக என்ன, இப்போ மழை பிரச்சனையில் என்ன நடக்குது, சென்னை போன்ற நகரங்கள் வரைக்குமே பார்த்துக்கிட்டாலே ஓடுற தண்ணி போகிற இடம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால தான் ப்ராப்ளம். தண்ணி போகிறதுக்கு வழி இருந்ததுன்னா எவ்வளோ மழையும் நம்மளை தாங்கின பூமி தான் எல்லாமே. நம்ம எல்லோரும் இதே விட மழையெல்லாம் ரொம்ப தாங்கியிருக்கிறோம். ஒரு காலகட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா எண்பது எண்பத்தஞ்சிலலாம் பார்த்திங்கன்னா அஞ்சு நாள் ஆறு நாள் கரண்ட் இல்லாமலாம் இருந்து பத்து நாள் மழை பெஞ்ச காலம்லாம் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி தொடங்குற மழை வந்து கார்த்திகை முப்பது தேதி வரைக்கும் பெய்யும். அறுபது நாள் மழை பெஞ்ச காலம்லாம் இருந்தது. அப்போல்லாம் தாங்கின பூமி தானே. இப்போ எல்லா இடங்கள்லேயும் வீடுகள் வந்துருச்சு. மலை பிரதேசங்களில் ஏன் நிலச்சரிவு ஏற்படுதுன்னா வெறும் மலையெல்லாம் ஃபுல்லாக வீடாக போயிடுத்து. இப்போ இப்போ எல்லாம் வீடாக போனதுனால ஒவ்வொரு இடத்துல அந்த மண் அதோடைய ஒரு விஷயத்தை தோண்டி எடுக்கும் போது அந்த மண்ணுடைய பேலன்ஸ் போயிடுச்சு. இதுதான் இப்போ நம்ம எல்லோரும் இப்போ கஷ்டப்படுறோம். நம்ம செய்கிறது தான் நமக்கு திரும்பி ஏற்படுது. அதனால் இனி வரக்கூடிய காலத்தில் இயற்கையை நாம் தயவு செய்து அந்த இயற்கைக்கு புறம்பாக எதுவும் செய்யாமல் இருந்தால் நல்லது, நாம் தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா இயற்கையோடு போராட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. இந்த மாதத்தில் இதில் மட்டும் கவனமாக இருங்க. இலங்கை வாழ் மக்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் யாருக்கிட்டையும் எந்த விதமான பிரச்சனைகளையும் மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் ஆனி மாதம் மாநிலங்களவில், இந்திய அளவில், மாநில எல்லா நாட்டிலும் இருக்கக்கூடிய மக்களுக்கும் நாங்கள் சொல்கிறது கவனமாக இருங்க. விபத்துகள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் பெரிய விபத்துகள் தவிர்க்கப்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பயப்படவே வேண்டாம். அதனால் இந்த மாதங்களில் வண்டி வாகனங்களில் போகும்போதெல்லாம் கவனமாக தான் போகணும். இதையெல்லாம் மேற்கொண்டு இந்த மாதத்தில் எச்சரிக்கை உணர்வோடு இருப்பது நல்லது. ஏன்னா ஒரு மழை தூறுது, நம்ம அதிகமாக ஹெல்மெட்டு போட்டு போக மாட்டோம், சொன்னாலும் கேட்க போகிறதில்ல. அப்போ ஹெல்மெட்டு போடல அப்படின்னா என்ன ஆகும்? மழை பெய்யும் போது நாலு தூத்தல் நம்ம முகத்தில் பட்டதுன்னா நம்ம என்ன ஸ்பீடில் போகிறோம் நமக்கே தெரியாது. மழை வருதுன்னு வேகமாக போவோம், விபத்து அங்கே தானே ஆரம்பிக்குது. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு எச்சரிக்கை பதிவு தானே தவிர பயப்படுறதுக்கான பதிவு இல்லை. நம்ம எல்லாம் கவனமாக இருந்தால் இயற்கை நமக்கு கண்டிப்பாக சாதகமாக இருக்கும். வாழ்த்துக்கள். ஆனி மாதம் நிச்சயமாக இயற்கை சீற்றங்களோடு நாம் போராட வேண்டாம். வருங்காலத்தில் இது மாதிரி விஷயங்கள் நடக்காமல் இருக்க இப்போலேருந்து எச்சரிக்கையாக இருப்போம். அனுகிரகம்ங்கிறது கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு என்றைக்குமே உண்டு. அதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது, நல்லதே நடக்கும். ஆனி மாதத்தை பொறுத்தவரை ஆன்மீக விஷயங்களில் நிறைய பேருக்கு நல்ல எண்ணங்கள் ஏற்படும். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடுகள் ஏற்படும். parigarangal, பூஜைகள், கோவில் திருவிழாக்களை பற்றி நிறைய முன் யோசனைகள் ஏற்படும். கும்பாபிஷேகங்கள் நிறைய நடக்கும். ஆனி மாதத்தில் கும்பாபிஷேகங்கள் நிறைய நடக்கும். குடமுழக்கு இல்லையா? அதனால் இறை வழிபாட்டு மேலே நிறைய எல்லாருக்கும் எண்ணங்கள் ஏற்படும். கல்வி சம்பந்தமான ஒரு நிரந்தர நம்ம நீடித்த ஒரு பிரச்சனைகள் நமக்கு வாழ்க்கையில் இருந்ததுன்னா இந்த கல்வி சம்பந்தமான பிரச்சனைகள் வீட்டில் எல்லாருக்கும் ஒரு முடிவுக்கு வரும். ஆஹா, எனக்கு இது வரைக்கும் இந்த கல்வி பிரச்சனை இருந்ததுங்க அப்படின்னா அந்த கல்வி பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆனி மாதத்தில் சாப்பாடு சம்பந்தமாக, வானிலை சம்பந்தமான விஷயங்களில் சாப்பாடு, நம்ம ஒரு விவசாய சம்பந்தமான பொருட்கள் விலை நமக்கு நல்ல சகாயமாக ஏற்படும். சூறைக்காற்று ஏற்படுறதுனால வாழை மரங்கள் இதுமாரி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். இந்த ஆனி மாதத்தை பொறுத்தவரை புதிய வைரஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் அச்சுறுத்தும். ஆனால் பயப்பட வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் இயற்கையுடைய விஷயங்கள் நமக்கு கொஞ்சம் சகாயமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆனி மாதத்தில் எல்லாரும் நடராஜ பகவானை வழிபாடு செய்வது மிக சிறப்பு. நடராஜர் சிவபெருமானை வழிபாடு பண்ணுவது மிக சிறப்பு. ஆனி மாத துவக்கத்தன்று, ஆனி மாதம் ஒன்றாம் தேதி அன்று அனைவருமே சிவாலயங்களிலே சென்று நடராஜரை வழிபாடு செய்து இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்கணும், எங்கள் வாழ்க்கையில் எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், எந்த கெடுதலும் வரக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொள்வது மிக மிக உத்தமம், நல்லது, நிச்சயமாக நடக்கும்.